கேட்டவர்களுக்கு கேட்டதை அள்ளி கொடுக்கும் தெய்வம் எங்கிருக்கிறது என தெரியுமா? இதோ தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் காயாமொழி கிராமம் சுப்பிரமணியபுரத்தில் பெயர் பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாயாண்டி சுவாமிதான் இந்த தெய்வம். மேற்கு குமாரசாமிபுரத்தில் மணல்மேட்டு தேரியில் தென்னந்தோப்பில் தனது பரிவார தேவதைகளுடன் அமர்ந்திருக்கும் ஐயா ஸ்ரீ மாயாண்டி சுவாமியிடம் எது கேட்டாலும் அள்ளி கொடுக்கும் தெய்வம். இந்த தெய்வத்திற்கு மூன்றாவது தலம், அதாவது கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலிலிருந்து சிவிலப்பேரி மார்க்கமாக அரசூர் பூச்சிக்காடு வழியாக காயாமொழி வந்தவர். இவருக்கு இந்த இடம் மூன்றாவது தலமாகும். சுடலை இந்த கோட்டையில் உள்ள ஸ்ரீமன் நாராயணருக்கு கல் சிலை வைக்கப்பட்டது. இந்தியாவிலேயே இங்குதான் என்பது குறிப்பிடத்தக்கது. 18/8/2023 அன்றுதான் இந்த கோவிலை புதுப்பித்த கட்டிட கொடை விழா நடந்தது. வருகின்ற 9/8/2024 ஆண்டு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 24ஆம் தேதி வரி எழுதி 16/8/2024 ஆண்டு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி கால் நட்டியும் 23/8/2024 ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி கொடை நடைபெற இருக்கின்றது. முதல் கும்பாபிஷேகம் மற்றும் கொடை விழா என்பதால் புதன்கிழமை மாலை 21/8/2024 முதல் 24/8/2024 வரை 4 நாட்கள் விழா நடைபெறுவதால் வரி பக்தர்களும் மாலை பண வரி பக்தர்களும் வந்திருந்து சுவாமியை தரிசித்து சுவாமியின் திருவருள் பெற்று செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். புதன்கிழமை மாலையும் வியாழக்கிழமை காலையிலும் கும்பாபிஷேகம் நடைபெறும். வியாழக்கிழமை மாலை முதல் சனிக்கிழமை காலை வரை கொடை விழாவும் நடைபெறும். புதன் மாலை முதல் சனிக்கிழமை காலை வரை கோவிலில் அன்னதானமும் நடைபெறும். கும்பாபிஷேகம் நடத்துபவர் சர்வ சாதகம் தந்தீர் திரு சிவ வினோத் அவர்கள், அரங்கேஸ்வரம் புதுக்கடை PO. விழா நடத்துபவர் திரு VT Gopal Nadar, நிர்வாக அறங்காவலர் மற்றும் விழா குழுவினர்கள்.